மொத்தமா மொத்தமா வாங்க, அப்படியே லைன்.
லைட்டா பின்னாடி.
கேமரா கேமரா பாருங்க சார். கேமரா பாருங்க சார்.
நான் கொஞ்சம் லைட்டா தள்ளி.
கேமரா பாருங்க.
ஹலோ, அப்படியே உட்காருங்க. ஆட்டோ ஓட்டுநருக்கு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அப்படியே உட்காருங்க. ஏங்க இப்படி வந்துருங்க. நம்ம நிர்வாகி இப்படி வாங்க. நிர்வாகி இப்படி வந்துருங்க. நிர்வாகிகள் இப்படி முன்னாடி ஒரு ஆள் கூட நிற்காதீங்க, கொஞ்சம் தள்ளுங்க. உங்களுடைய அனைவரோடும் நம்முடைய இளம் தலைவர் தமிழகத்தின் துணை முதலமைச்சர் அவர்கள் குரூப் புகைப்படம் எடுக்கிறார். தயவுசெய்து தள்ளுங்க, தள்ளுங்க, தள்ளுங்க.
கம்ப்ளீட்டா தூரம் வந்துருங்க சார்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி, தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் அண்ணன் தளபதி, தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் அண்ணன் தளபதி, இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி, இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி, நமது சின்னம். பொறுமையா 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 கை கொடுங்க, பொறுமையா கை கொடுங்க, பொறுமையா பொறுமையா பொறுமையாக. ஆட்டோ ஆட்டோ ஓட்டுநர்கள் உங்கள் ஆர்வம் புரிகிறது. உங்களை சந்திக்க நேரடியாக நம்முடைய கழக இளைஞரணி செயலாளர் வருகை தந்து கொண்டிருக்கிறார். அமைதியாக அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். பொறுமையாக ஒவ்வொருவராக ஆட்டோ ஓட்டுநர்கள் பொறுமையாக அவருடன் கை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பொறுமையா வேற யாரும் உள்ள போவதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, தயவு செய்து தயவு கூர்ந்து வேற யாரும் உள்ளே செல்ல முயற்சிக்க வேண்டாம். ஓரமாக நின்று நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர்கள் உங்களுடைய ஆர்வத்தையும் உங்களுடைய புன்னகையும் நம்முடைய இளம் தலைவருக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஆர்வம்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி தான் மீண்டும் முதலமைச்சராக அரியணை ஏறுவார். ஆகவே ஆட்டோ ஓட்டுநர்கள் மகிழ்ச்சியோடு இல்லத்துக்கு செல்ல வேண்டும். உங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிக்கத்தான் நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் இங்கே வருகை தந்து உங்களை எல்லாம் சந்தித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றிய ஒரு பாடல். உதயநிதி உதயநிதி உதயநிதி, உள்ளமெல்லாம் தவழுகின்ற இனிய நதி, அவர்தான் இனிய நதி, அண்ணாவின் வழி வந்த.